கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யா அந்த தாலியை வச்சுக்கிட்டு இது மாதிரி சீக்கிரம் ஒரு டூப்ளிகேட் தாலியை ரெடி பண்ணி அவங்க கையில் வந்துட்டு ஒப்படைச்சிடணும், அப்படி இல்லாட்டினா இந்த தாலி மேலே சந்தேகம் வந்துடும், கூடிய சீக்கிரம் இந்த தாலி என் கழுத்தில் தான் ஏறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலி எடுத்து அப்படியே கழுத்தில் வச்ச மாணிக்கு அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அட டைவா நாட்டு டைனோசர் முட்டை, உனக்கு எதுக்கு இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதை ஏன் வந்துட்டு தாங்கிட்ட எவ்வளோ பொருள் இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட இருந்து பறிச்சுக்கிறதையே சில பேருக்கு வந்துட்டு பிடிக்குதுன்னு தெரியல. அதைத்தான் இந்த சீரியலில் நல்லா காமிக்கிறாங்க. அதாவது நல்லதை காமிக்கிறதுக்கு முதல்ல கெட்டதை தான் வந்துட்டு படம் போட்டு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த தாலி எனக்கு சொந்தமாகிற மாதிரி கார்த்தி எனக்கு சொந்தமாயிடுவார். இந்த தாலியை வந்துட்டு தீபா கிட்ட சேரவே விடக்கூடாது. அந்த பெண் சாமியார் தான் சக்தி வாய்ந்தவங்கள, அவங்க ஆசீர்வாதம் பண்ணி அவள் கையில் போச்சுன்னா கண்டிப்பாக அவள் கழுத்தில் ஏறிடும். அப்புறம் நான் எந்த திட்டம் போட்டாலும் அது நடக்காது. இனிமேல் இந்த தாலி அவகிட்ட போகாதுல, இது என்கிட்ட வர்ற மாதிரி கூடிய சீக்கிரம் எல்லாமே என்கிட்ட தான் வரும். தீபா உனக்கு இருக்குடி அப்படின்ற மாதிரி தாலியை பார்த்தே ஒரு மாதிரி வந்துட்டு வெள்ளத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கார்த்தி வந்துட்டு கோயிலுக்கு வர்றாங்க. அபிராமி கோவிலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, எதுக்காக இங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு போய் எதனால பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா முதல்ல தாலி என் கைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன நடந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. நான் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டு வந்தேன்ப்பா, அந்த பெண் சாமியார்கிட்ட தீபாவோட தாலியை கொடுத்து அம்மன் காலில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி வாங்கலான்னு தான் வந்தேன். அதெல்லாம் பண்ணிட்டு தான்ப்பா வெளியில் வந்து செருப்பு போட்டுட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒருத்தன் என் கையில் இருந்து பேக்கை படிச்சுட்டு ஓடிட்டான். ஆட்கள் பின்னாடியெல்லாம் ஓடினாங்க, ஆனால் அவன் வந்துட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த தாலியை மருமக கழுத்தில் ஏற வேண்டியதுப்பா, உங்கள் கல்யாணத்தை கண்குளிர பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். அதுவும் அந்த பெண் சாமியார் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த தாலி அது எனக்கு வேணும்ப்பா. அந்த தாலி இருந்தால் தான் நான் வீட்டுக்கு வருவேன், அந்த தாலி இல்லாமல் நான் வரவே மாட்டேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சே, தாலியை பறி கொடுத்துட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேனே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்ல, அம்மா அழுகாதீங்க, அது எதுக்கு உங்கள் உடம்ப வருத்துக்கிறீங்க, அதெல்லாம் தாலி கிடச்சிரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இல்லைப்பா நான் சொன்னதான், தாலி என் கைக்கு கிடைச்சாதான் நான் இந்த இடத்த விட்டு வருவேன், எல்லாம் ஏன் தப்பு தான், நான் கவனமாக இருந்திருக்கணும், நான் அஜாக்கிரதையாக இருந்ததுனால தான் அவன் தாலி எடுத்துகிட்டு போயிட்டா. ரம்யாவை வாசலில் பார்த்தம்பா, அவன் என் கூட வந்திருந்தானா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்காது அப்படின்னு சொல்ல, அவள் வந்ததுனால தானே சனியனே பின்னாடி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட மைண்ட் வைஸு. ரம்யான் பேரை கேட்டது கார்த்தி வந்துட்டு டக்குன்னு ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா சொன்னீங்க, ரம்யா வந்தாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாப்பா நான் கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்தேன்னா அதுக்கு முன்னாடி தான் அவள் இந்த பக்கம் போயிருப்பா போல, என்னை பார்த்தது வந்தா, நான் கூட உள்ளவா, நான் வந்துட்டு தீபாவோட தாலியை தான் அம்மன் காலில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் கல்யாணத்துக்காகன்னு சொன்னேன். அவள் தான் வந்துட்டு எனக்கு அவசரமான ஒரு மீட்டிங் இருக்குது, நான் அப்புறமா வரேன் ஆண்டின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாப்பா. அவள் என் கூட வந்திருந்தான்னா இந்த இது நடந்திருக்காது, நான் கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சிருப்பேன்ல, நான் தனியாக வந்ததுனால தான் என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க.
ஓஹோ, இதெல்லாம் அந்த டேஞ்சரஸ் வைரஸோட வேலை தானா அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா தாலி எங்கேயும் போல, அதெல்லாம் நான் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன். சாமி கோவிலில் வச்சு நம்ம கெட்டது நடக்குமா, நல்லதாக நடக்கும், வாங்கம்மா நான் கண்டிப்பாக உங்களுக்கு தாலியை கொண்டு வந்துடுறேன், நீங்கள் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா தாலி வரணும், நீ போய் எப்படியாவது அந்த தாலியை கண்டுபிடிச்சி கொண்டு வாப்பா போப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி யோசனையில் விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் வந்துட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு ரம்யா தான் வந்துட்டு இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கார்த்தி அந்த தாலியை வாங்குவாரா இல்லைனா ரம்யா ஆல்ரெடி தாலியை பார்த்தே பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, கூடிய சீக்கிரம் இதோட டூப்ளிகேட் தாலி வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துடணும், அப்படின்னா தான் இந்த தாலியை பற்றி யாரும் அவ்வளோவா தேட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி டூப்ளிகேட் தாலின்னு ரெடி பண்ணி அந்த தாலி கார்த்தி கைக்கு போகிற மாதிரி கொண்டு வராங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் ஒன்று கண்டிப்பாக வந்துட்டு தாலி தீபா கார்த்தி கைக்கு வந்துட்டு போயிடும், அது வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இனிமே வந்துட்டு ரம்யாவுக்கு டார்ச்சர் கொடுக்க நம்ம ரமேஷும் வந்துட்டு ஆட் ஆகிட்டாப்புல, அதை நினைக்கும் போது நல்லா வந்துட்டு ஃபன்னாக போகும் அப்படின்ற மாதிரி நமக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்தால் தானே நல்லா இருக்குது. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அந்த ரம்யான்ற ஒரு சாப்டரே எடுத்துகிட்டு கொண்டு போகிறது சுத்தமாக வந்துட்டு ஒரு மாதிரி எரிச்சலாக போய்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, டல்லாக. பட் இப்போ கொஞ்சம் நல்லா தெரியுது. அந்த பேனர் விஷயம்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.